வணக்கம். தமிழகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம்.
பொய்யை உண்மை போல் சொல்பவர் முதல்வர் மு க ஸ்டாலின். நகைச்சுவை நடிகர் சிங்கமுத்து பேச்சு. தப்பாட்டம் கலை நிகழ்ச்சி நடத்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சி. தனது சின்னமான செருப்பை கழுத்தில் அணிந்து வாக்கு சேகரிப்பு. உளுந்தூர்பேட்டை சுயேட்சை வேட்பாளரின் செயல்.
இனி விரிவான செய்திகள். உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் தப்பாட்டம் கலை நிகழ்ச்சி நடத்தி பொதுமக்கள் அனைவரையும் வாக்களிக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையம் அனைவருடைய வாக்களிப்பினை உறுதி செய்யும் விதமாக அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் தப்பாட்டம் கலை நிகழ்ச்சி நடத்தி பொதுமக்கள் அனைவரையும் வாக்களிக்க செய்யும் நிகழ்வு மாவட்ட சமூக நல அலுவலர் தீபிகா தலைமையில் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் சக்திவேல், வட்டாட்சியர் விஜயபிரபாகரன், துணை வட்டாட்சியர் பரந்தாமன் மற்றும் சமூக நலத்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
நாடு முழுக்க கொண்டாட சரியான தலைவர்களை தேர்ந்தெடுப்பது நம்மளுடைய ஜனநாயக கடமை. அதனால ஓட்டு போடாமல் இருப்பது தவறு. எல்லோரும் ஓட்டு போடணும்.
திருவண்ணாமலை தொகுதி அதிமுக வேட்பாளர் கலியபெருமாளை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி பேரூராட்சியின் பதினெட்டு வார்டுகளில் வாக்கு சேகரித்தார்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட செங்கம் மேற்கு ஒன்றியம் இருபத்தி மூன்று ஊராட்சி பேரூராட்சியின் பதினெட்டு வார்டுகளில் ஒன்றிய செயலாளரும் பேரூராட்சி உறுப்பினருமான மகரிஷி மனோகரன் ஏற்பாட்டில் திருவண்ணாமலை தொகுதி அதிமுக வேட்பாளர் கலியபெருமாளுக்கு ஆதரவாக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் போளூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு சேகரித்தார். தேமுதிக மாவட்ட செயலாளர் நேரு, தலைமை கழக பேச்சாளர்கள் அமுதா அருணாச்சலம், வெங்கட்ராமன், மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆண்டிப்பட்டியில் தனது சின்னமான தர்பூசணி பழத்தை கையில் தூக்கி கொண்டு சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட சுயேட்சை வேட்பாளர்.
மனிதநேய அமைதி கட்சியை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான சர்ச்சில் துரை தேனி நாடாளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக தர்பூசணி சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஆண்டிப்பட்டி அருகே காணாவிலங்கு பகுதியில் தனக்கு தேர்தல் ஆணையம் மூலம் வழங்கப்பட்டுள்ள சின்னமான தர்பூசணி பழத்தை கையில் தூக்கிக் கொண்டு நேரடியாக கடைகளிலும் வீடுகளிலும் உள்ள பொதுமக்களிடம் கொடுத்து வாக்கு கேட்டார். அப்போது தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு முன்பிருந்த கரும்புச்சாறு கடை ஒன்றில் கரும்பு சக்கையை பிழிந்து சாறு எடுத்து பொதுமக்களுக்கும் உடன் இருந்தவர்களுக்கும் கொடுத்து வாக்கு சேகரித்தார். இதேபோல அதன் அருகே உள்ள முறுக்கு கம்பெனி ஒன்றிற்குள் சென்ற அவர் அப்பளம் பொறித்து கொடுத்தும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். விதவிதமான முறையில் சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் வாக்கு சேகரித்தது அனைவரையும் கவர்ந்தது.
சின்னம் தண்ணீர் பழம், பசியில்லா தேனியின் சின்னம்.
வருசநாடு கிராமத்தில் கடமலை மயிலை தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமர் தலைமையில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட வருசநாடு கிராமத்தில் அதிமுக கடமலை மயிலை தெற்கு ஒன்றிய செயலாளர் எஸ் எம் ராமர் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட கட்சியினர் தெருக்கள் வழியாக ஊர்வலமாக சென்று அதிமுக தேனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் நாராயணசாமிக்கு வாக்குகள் சேகரித்தனர். அப்போது அதிமுக வேட்பாளரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கும் பட்சத்தில் கடமலை மயிலை ஒன்றிய மலை கிராம மக்களின் நீண்டகால பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும். மலை கிராமங்களில் வசிக்கும் மக்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கட்சியினர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். வருசநாடு பேருந்து நிலையத்தில் தொடங்கி அம்பேத்கர் காலனி வரை பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் கூட்டணி கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காதலித்து மணமுடித்து குடும்பம் நடத்திய கணவன் தலைமறைவானதால் மன உளைச்சலில் புதுப்பெண் தற்கொலை.
தேனி மாவட்டம் போடி அருகே உள்ள மேலச்சிந்தலைச்சேரி கிராமத்தை சேர்ந்த ஜோதிடர் சுரேஷ் என்பவரின் பத்தொன்பது வயது மகள் ஹேமலதா. ஜோதிடர் சுரேஷ் தனது உறவினரான போடி அருகே உள்ள சிலமலை கிராமத்தை சேர்ந்த பெங்களூர் இஸ்ரோ மத்திய அரசு நிறுவனத்தில் பணிபுரியும் அலுவலரான மணிவாசகத்தின் வீட்டிற்கு குடும்பத்தினருடன் அடிக்கடி சென்று வந்துள்ளார். இதையடுத்து ஹேமலதாவிற்கும் சந்துருவிற்கும் காதல் மலர்ந்தது. காதலர்கள் கடந்த ஆண்டு காதலர்கள் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி சின்னமனூர் சிவகாமி அம்மன் கோவிலில் பதிவு செய்யாமல் தாங்களே தாலி கட்டி மாலைகளை மாற்றி திருமணம் செய்து கொண்டனர்.
தாத்தா சேதுராமனின் வீட்டில் சில நாட்கள் தங்கி குடும்பம் நடத்தி வந்த நிலையில் காதலர்கள் கோம்பை காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர். மணமகளுக்கு பத்தொன்பது வயதும் மணமகனுக்கு இருபது வயதும் ஆனதாலும் மணமகனுக்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தி அடையாததாலும் புதுமண தம்பதிகள் இருவரையும் பெற்றோருடன் அனுப்பி வைப்பது என்றும் மணமகனுக்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தி அடைந்தவுடன் முறைப்படி திருமணம் செய்து சேர்ந்து வாழுமாறு அறிவுரை கூறி அவர்களது பெற்றோருடன் அனுப்பி வைத்தனர். சந்துருவின் பெற்றோர்கள் அவரை பெங்களூருக்கு அழைத்து சென்று மறைத்து வைத்துள்ளதாக புகார் கூறி கோம்பை காவல் நிலையத்தில் ஹேமலதா புகார் செய்ததை அடுத்து காவல்துறையினர் சந்துருவை தேடி வந்தனர். கணவனை காணாமல் தொடர்ந்து மன உளைச்சலில் இருந்து வந்த ஹேமலதா போடி அருகே உள்ள சிந்தலைச்சேரியில் உள்ள தனது வீட்டிலேயே தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காதலித்து திருமணம் முடித்து தனது மகளுடன் குடும்பம் நடத்திவிட்டு தலைமறைவான சந்துருவை கூட்டிச் சென்று பெங்களூருவில் மறைத்து வைத்துள்ள இஸ்ரோவில் பணிபுரியும் அவரது தந்தை, தாய் உள்ளிட்ட குடும்பத்தினரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதுவரை உடலை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் கூறி தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பிரேத அறை முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் ஹேமலதாவின் குடும்பத்தினர். இதனால் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் பெரும் பரபரப்பு நிலவுகிறது.
என் பிள்ளை தங்கமா, என் பிள்ளை ஊரே பள்ளியிடத்துல இருக்கிற.
பொய்யை உண்மை போல் சொல்பவர் முதல்வர் மு க ஸ்டாலின். எடப்பாடி பழனிசாமி கிங் மாதிரி இருந்து திமுகவிற்கு சங்கு ஊதி வருகிறார். நகைச்சுவை நடிகர் சிங்கமுத்து தூத்துக்குடி மாவட்டம் கத்தாரில் பேச்சு.
தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து கயத்தாரில் திரைப்பட நகைச்சுவை நடிகர் சிங்கமுத்து, முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு, திரைப்பட இயக்குனர் நாஞ்சில் அன்பழகன் ஆகியோர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது நகைச்சுவை நடிகர் சிங்கமுத்து பேசுகையில், மக்கள் எப்போதென்று என எதிர்பார்த்த தேர்தல் வந்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமி கிங் மாதிரி இருந்து திமுகவிற்கு சங்கு ஊதி வருகிறார். திமுக கட்சி என்பது வாரிசு கட்சி. மக்களை எப்படி ஏமாற்ற வேண்டும் என்று திமுகவிற்கு மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி பயிற்சி கொடுத்து வைத்துள்ளார். சிறுபான்மைகளுக்கு எதிராக பாஜக இருப்பதால் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என்று வலியுறுத்தியதால் தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்தார். திமுகவிற்கு கள்ளக்காதல் செய்தே பழக்கம் என்பதால் அதிமுக பாஜகவுடன் கள்ளக்காதல் என்று முதல்வர் கூறி வருகிறார். திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
அதிமுக ஆட்சி காலத்தில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இதனால் அனைவரும் அறிவாளியாக மாறிவிட்டதால் தாங்கள் பொய் சொல்ல முடியாது என்பதால் இன்றைக்கு திமுக ஆட்சியில் போதை பழக்கம் அதிகரிக்க வைத்துள்ளனர். பொய்யை உண்மை போல் சொல்பவர் முதல்வர் மு க ஸ்டாலின். வருங்கால நமது வாரிசுகளுக்கு நல்ல காலம் அமைய வேண்டும் என்றால் அதிமுகவிற்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். திமுகவிற்கு வாக்களித்தால் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும் என்றார்.
வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து இப்பொழுது உங்கள் மத்தியிலே நம்முடைய மண்ணின் மைந்தர், மக்கள் தொண்டர், கயத்தாறு மக்களுக்காக புதிய தாலுகாவை தந்த சரித்திர நாயகர் அருமை அண்ணன் சாகுல்.
அதாவது நூறு கோடி வாக்காளர்கள் உலகத்திலேயே ஓட்டு போடுகின்ற ஒரே தேர்தல் நம்ம இந்தியாவில தான். ஏன் இதை நான் குறிப்பா சொல்றேன்னா, உலக நாடுகள்ல பெரிய ஜனநாயக நாடு நம்ம நாடு. எனவே உலக நாடுகள் பூரா இந்தியாவை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க.
இங்க மக்களுக்கு தொண்டு செய்வதற்கு மட்டும்தான், புரட்சி தலைவராக ஏழை எளிய மக்களுக்கு தொண்டு செய்வதற்கென்றே உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய், என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் ஃபோர்டீன் லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம் மற்றும் கடைவீதி பகுதிகளில் தனது சின்னமான செருப்பை கழுத்தில் அணிந்து வாக்கு சேகரித்த விழுப்புரம் சுயேட்சை வேட்பாளர் அரசன்.
விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதி சுயேட்சை வேட்பாளர் அரசன் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம் மற்றும் கடைவீதி பகுதிகளில் தனது சின்னமான செருப்பை கழுத்தில் அணிந்து கொண்டு கள்ளு, முள்ளு, வெயில் போன்றவையை தாங்கும் செருப்பு என்று கூறி செருப்பு சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த விழுப்புரம் சுயேட்சை வேட்பாளர் அரசன். இவர் கடந்த பாராளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் நான்கு முறை போட்டியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற தேர்தலில் நாலு முறையாக எம்பி எலெக்ஷன் போட்டியிடுறேன். இந்த தாங்கக்கூடிய சின்னம் நமக்கு உழைப்பான சின்னம், செருப்பு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
திருவண்ணாமலை தொகுதி அதிமுக வேட்பாளர் கலியபெருமாளை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி வாக்கு சேகரித்தார்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் டவுன் தோக்கவாடி பகுதியில் வருகிற பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணியாக விளங்கக்கூடிய அதிமுக தேமுதிக கூட்டணியில் போட்டியிடும் திருவண்ணாமலை தொகுதி அதிமுக வேட்பாளர் கலியபெருமாளை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி வாக்கு சேகரித்தார். செங்கம் ஒன்றிய செயலாளர் மகரிஷி மனோகரனுடன் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
வாக்களிக்க வேண்டும் என கேட்டு.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொய்யை உண்மை போல் சொல்பவர் முதல்வர் மு க ஸ்டாலின். நகைச்சுவை நடிகர் சிங்கமுத்து பேச்சு. தப்பாட்டம் கலை நிகழ்ச்சி நடத்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சி. தனது சின்னமான செருப்பை கழுத்தில் அணிந்து வாக்கு சேகரிப்பு. உளுந்தூர்பேட்டை சுயேட்சை வேட்பாளரின் செயல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.